மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தலைப்பிலே ஒரு புதிய தொடர் இன்றைய தினம் தொடங்குகின்றது. இனி வார வாரம் இதில் சந்திப்போம். புதிய ஆத்திசூடி என்பதற்கான ஒரு விளக்கத்தை நான் கொடுக்க வேண்டும். என்ன அப்படின்னா, ஆத்திசூடி சில பேர் ஆத்திச்சூடி என்று சொல்கிறார்கள், தவறு. நடுவில் இச்சு கிடையாது. ஒற்றெழுத்து போகணுங்கிற இடத்துல போட்டு வேண்டாத இடத்துல போடாத இருக்கிறாங்க. எனவே முதல் தெளிவு என்னன்னா, ஆத்திசூடி தான் இது, ஆத்திச்சூடி கிடையாது. நமக்கு உடனே நினைவுக்கு வருது ஔவையார். ஔவையார் தான் ஆத்திசூடி எழுதியிருந்தாங்க. என்ன தெரியுமா அது? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இப்படி இருக்கும் அது. ஆத்திசூடி என்றாலே அது சிறுவர்களுக்காக, இளைஞர்களுக்காக என்று தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, ஆத்திசூடி என்பது ஒரு யாப்பு முறை, அப்படி கூட பார்க்கலாம். அதுக்கு பலவிதமான பொருள் சொல்கிறார்கள். ஆத்திசூடிய பெருமானை எண்ணி பாடக்கூடியது, இதெல்லாம் உண்டு, அது பிறகு பார்க்கலாம். பொதுவாக யாப்பு என்று பார்த்தால் இரண்டு சீர்களிலே வருவது ஆத்திசூடி. ஆறுவது சினம், இது மாதிரி அறம் செய்ய விரும்பு. நான்காக வருவது வந்து கொன்றை வேந்தன். அதுதான் ஆத்திசூடி, கொன்றை வேந்தன் அந்த காலத்தில் கற்றுக் கொடுத்தாங்க. கொன்றை வேந்தன் எப்படி இருக்கும்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அப்போ எவ்வளோ? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, 4. இந்த 4க்கு அப்புறம் அது வந்து அப்படியே டபுள் ஆகும், 8. இந்த 4லே வெண்பா வரும். இந்த 4 நாளாக வரும்போது 16 ஆகிடும். வெண்பாலாம் 4 அடி வருது. அது மாதிரி 1.5 அடி. அதுக்கப்புறம் வந்து குறள் வெண்பா. அப்போ முதல்ல ஆத்திசூடி, அதுக்கப்புறம் கொன்றை வேந்தன், அது வந்து 4 சீர். அதுக்கப்புறம் 7 சீர் திருக்குறள். என்ன சார் இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது, நிறைய எழுத வேணாமா? நீதி நூல்களெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது, நிறைய எழுதக்கூடாது. இப்போ ஸ்டாப்னு எழுதுறான், தெருவில் போகும்போது டிராஃபிக்கில் ஸ்டாப்னு எழுதுறான். அங்கே பிரமாம பெரிய ஒரு 100 லைன் கவிதை மாதிரி எழுதி யாரும் படிக்க மாட்டான். ரொம்ப நுட்பமாக உங்களுக்கு நிச்சயம் தெரிய வேண்டும், உயிரான செய்தி என்று சொன்னால் சுருக்கமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, குழந்தைகள்கிட்ட இளைஞர்கிட்ட முதல்ல படிக்கிறான் எடுத்த உடனே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படி சொன்னால் புரியும். அப்போது நம்ம நாட்டினுடைய நீதி நூல்கள் எல்லாம் சுருக்கமாக இருந்தன, சுருக்கென்று மனதிலே பதியும்படியாக இருந்தன. எனவே பாரதி என்ன செய்தான், இந்த ஆத்திசூடி என்ற அந்த ஃபார்ம், அந்த உருவத்தை, அந்த யாப்பு முறையை எடுத்துக்கொண்டான். அதை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
ஏன் புதிய ஆத்திசூடி என்று சொல்கிறோம்? ஏன்னா ஏற்கனவே ஒன்று ஔவையுடைய இருக்குது. இப்போ ஔவை எழுதிட்டாங்க, அதுக்கப்புறம் எழுதினானா இது இரண்டாவதுன்னா சொல்லணும். ஔவை முதல் ஆத்திசூடி, ரெண்டாவது ஆத்திசூடி எப்படி சொல்லணும்? புதிய என்று சொல்வதற்குரிய நுட்பம் என்ன? அது பழுதாகி போனது என்பது மட்டுமல்ல, புதிய என்பது இன்றைய தேவை என்று நினைக்கிறான் பாரதி. பாரதி மாதிரி ஔவை பிராட்டியை பாராட்டி பேசியவனே கிடையாது. அவங்களுக்கு தெரியும், எத்தனை பண்டாய்ச்சி ஔவை சொன்னால் என்றெல்லாம் சொல்லுவான். அப்போ ஏன் மாற்றி எழுதுகிறான், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அறிமுகம்தான். அப்போ புதிய என்பதற்கான பொருள் என்ன என்று சொன்னால், இன்றைய சமுதாய தேவைக்கு என்னமோ அதை சொல்ல வேண்டும். எனவே இது புதிய ஆத்திசூடி. மூணாவது ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனமாக கேட்கணும். இந்த ஆற்றுப்படை நூல்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகனை பற்றி பார்க்கிறது நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படை. அது மாதிரி சங்க கால இலக்கியத்தில் பார்க்கும்போது பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, வள்ளலையோ தெய்வத்தையோ நோக்கி ஆற்றுப்படுத்துவது, இந்த பக்கமாக போங்க என்று வழிகாட்டுவது, அதான் ஆற்றுப்படை நூல். நான் இதை இப்படி பார்க்கிறேன். பாரதியினுடைய புதிய ஆத்திசூடி என்பது இளைஞர் ஆற்றுப்படை. இளைஞரை இந்த வழியிலே செல்ல வேண்டும் என்று ஆற்றுப்படுத்தக்கூடிய நூலாக பாரதியோடு விளங்குகிறது. எனவே இது இளைஞர் ஆற்றுப்படை. உங்களுக்காக எழுதினான், இளைஞருக்காக எழுதினான். பாரதி எத்தனையோ பேருக்கு எழுதினான், இவன் இளைஞருக்காக எழுதியிருக்கிறான். அதுதான் இந்த புதிய ஆத்திசூடி சிறப்பு. அந்த புதிய ஆத்திசூடியிலே அதை எப்படி எழுதுகிறான் என்று சொன்னால், ஒரு மாபெரும் அறிஞன் என்ன சொல்வானோ அதை சொல்கிறான் கவிதையிலே. இதுக்கு அகச்சான்று எங்கே பார்க்கணும்னு சொன்னால், பாரதிதாசன் எழுதுவார். பாரதியை வந்து பாரதிதாசன் போல பாராட்டி எழுதின ஒரு கவிஞன் கிடையாது. எழுதுகிறார், மரம்பாட வந்த மறவன் புதிய அறம்பாட வந்த அறிஞன். ஒரு கவிஞனுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன என்று கேட்டால், அசாத்தியமான கற்பனை, அருமையான வார்த்தைகள், இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்கிறோம். ஆனால் ஒரு மகாகவிக்கு வித்தியாசமான கமிட்மெண்ட் இருக்கு. என்னன்னா, இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டும், சமுதாய பார்வை வேண்டும். அப்படி பிறந்த நம்ம நாட்டில் பிறந்த பாரத மண்ணிலே பிறந்த ஒரு மாபெரும் கவி, mahakavi barathi. எனவே அவன் நினைக்கிறான், இந்த புதிய ஆத்திசூடி மூலமாக நாம் இந்த நாட்டை பண்படுத்த வேண்டும், இந்த நாட்டை சரியான பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கு சரியான செய்தியை கொடுக்க வேண்டும். எனவே தான் சின்ன சின்ன வரிகளில் ரெண்டு ரெண்டு சீர் தான் இருக்கும். ஆகவே ரொம்ப கவனமாக படிக்க வேண்டும். அதை பார்க்கும்போது நமக்கு ஒன்று தெரியணும், ஏன் சொல்கிறான் என்று நான் சொல்லிட்டேன். அதுக்கு மட்டுமல்ல, அது யாருக்கு? இது இளைஞர்களுக்கு. இது ஆணுக்கா பெண்ணுக்கா? எல்லாருக்கும் தான். சார், இளைஞர்கள் சொல்லாமே அதுக்கு அது மட்டும் தான் படிக்கணுமா? பொதுவாக இளைஞருக்கு என்று சொன்னாலும் இது எல்லாரும் பார்க்க வேண்டியது. நான் இப்படி கூட சொல்லுவேன், இதுவரை நீங்கள் படிக்கவில்லை என்றால் நீங்கள் இளைஞர் தான், இதை பார்க்கலன்னா இளைஞர் தானே. ஆகவே இது எல்லாரும் கேட்கக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு பாரதியினுடைய mahakavi என்ற அந்த அற்புதமான பாரதி நூல்களிலே மிகச் சிறப்பாக பார்க்க வேண்டியது 110 அடிகள் இருக்கின்றன. அதே வரிகள் ஒவ்வொன்றும். இன்னொன்று வந்து இது அகர வரிசையில் வருது. அ ஆ இ ஈ உ உ அப்படி வரும். ஏன் அதை சின்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அகர வரிசையை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த பாட்டெலாம் இருக்குது, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. அப்போ குழந்தைகளுக்கு வந்து இந்த வரியும் தெரியும், அகர வரிசையும் தெரியும். அதே மாதிரி பாரதி செய்கிறான். என்ன ஒரு தாய் உணர்வு இருந்தால், தாய் போன்ற கருணை இருந்தால், பாரதி தன்னுடைய எத்தனையோ பணிகளுக்கிடையே புதுச்சேரியில் உட்காந்து எழுதுறான். அது பதிப்பிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, கையில் பணப்புழக்கம் கிடையாது, வறுமை. இதுக்கு நடுவு அவனுடைய பாஞ்சாலி சபதம் போன்ற காவியங்கள், குயில் பாட்டு போன்ற கற்பனையின் சிகரங்கள், எழுத்து கட்டுரைகள், சுதேசி போராட்டங்கள், இத்தனைக்கு நடுவில் வரக்கூடிய தலைமுறையை நினைவு வைத்துக் கொண்டு பாரதி மனம் வந்து எழுதுகிறான். நம்ம கவனிக்க வேண்டாம் அதை. எனவே தொடர்ந்து இதை பார்ப்போம். பாரதியினுடைய புதிய ஆத்திசூடி என்பது இளைஞராற்றுப்படை என்ற ஒரு அற்புதமான நூல். இது எல்லாரும் கவனமாக கேட்கணும், தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். எனவே அடுத்த வாரத்திலிருந்து இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.